அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக வக்ரம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சகாயாதிபதியாகவும் அதே சமயம் விரயாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். அவர் இந்த வேளையில் உறுதியாகவே வக்ரம் பெறுவது ஒரு வகையில் கடகராசிக்காரர்களுக்கு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. மதிநுட்பத்தின் ஊற்றாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெறுவது சாதகமான அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுகஸ்தானமாகிய 4இல் வக்ரம் பெற்று தனது உச்ச வீடும் ஆட்சி வீடுமாக இருக்கக்கூடிய 3ஆம் இடத்தை நோக்கி வருவது முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் புதன் வக்ரம் பெறுவதால் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சந்திரன் தனது பார்வையில் வித்யாகாரகரான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு சகாயமற்றவராக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் மிகவும் நட்பு கிரகமாக இருப்பதால் இந்த வேளையில் அவர் வலுவிழந்து வக்ரம் பெறுவது சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனும் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருவாயில் வித்யாகரகரான புதனும் வக்ரகதியில் திரும்புவது என்பது சில நிகழ்வுகளில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இருக்கிறது. அதில் மிக முக்கியமானவையை பார்க்கலாம். முதலாவதாக உங்களுடைய செயல்பாடுகள் சில நேரங்களில் சாதகமாக அமையாத போது உங்கள் மீதே உங்களுக்கு கோபமும் வெறுப்பும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மற்றவர்கள் செயல்பாடுகளும் உங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய வகையில் அமையலாம். எனவே முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக அமையலாம். அந்த கோபத்தின் காரணமாக சில எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட சிக்கல் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடுத்து உணர்ச்சி வசத்தின் காரணமாக சில தவறான முடிவுகளையும் சூழலையும் உருவாக்குவதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பதோடு மட்டுமல்லாது உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் இருந்தால் பல சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை புதன் பார்க்கிறார். எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பது நல்லதாக அமையும். ஏனென்றால் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முடிவுகளை மேற்கொள்வதை காட்டிலும் சற்று ஆற அமர தீர ஆராய்ந்து முடிவெடுப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருப்பது நல்லது கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறார். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாற்றங்களும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தை வக்ரம் பெற்ற அமைப்பில் பார்ப்பதால் தொழில் ரீதியாக சில சங்கடங்கள் உறுதியாகவே வரும். ஆனால் அவற்றை திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய மதிநுட்பமானது இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் எதிரிகளை கூட கண்ணியத்துடனும் மதிப்பும் மரியாதையுடனும் நடத்தக்கூடிய உங்களது செயல்பாடு என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அதிரடியாகவும் அடுத்து தடாலடியாகவும் முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. எனவேதான் இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்வது நல்லது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான சுப நிகழ்வுகளையும் திட்டமிடாமல் இருந்தாலே கடகராசிக்காரர்களுக்கு பல நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகி தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முன்கோபத்தின் காரணமாக சில முடிவுகளை மேற்கொள்வதால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்காமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை உறுதியாகவே தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக கடகராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு சில தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகிவிடும். எனவே இந்த தருணத்தில் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் இருந்தாலே பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் நன்மையையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. அது மட்டுமல்லாது உங்களுக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று ஆன்மீக பணிகளில் கூடுதல் கவனமும் அதிக நாட்டமும் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளை அமைந்திருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் ஆன்மீக பணிகளை மிகவும் உற்சாகத்துடனும் துடிப்புடனும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. ஆன்மீக பணிகளில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. மிகவும் முக்கியமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார், சூரியனும் நீச்சம் பெற்றிருக்கிறார். இந்த தருணத்தில் மற்றொரு முக்கியமான கிரகமான இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதனும் வக்ரம் பெற்றிருக்கிறார். மூன்று கிரக நிலைகளும் வலுவிழந்த அமைப்பில் இருப்பதால் உறுதியாகவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று பல தடைகளும் தாமதங்களும் வருவதற்கான சூழல் உண்டு. எனவே அந்த நேரங்களில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் உறுதியாகவே அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக கடகராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. அதே வேளையில் மாணவர்களின் கல்வியில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் இந்த தருணத்தில் கவனச்சிதறல் அதிகமாக ஏற்படலாம். எனவே மாணவர்களின் கல்வியில் பெற்றோர்கள் சற்று கூடுதல் கவனம் வைப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. கவனச்சிதறலின் காரணமாக சில சந்திக்கக்கூடிய மதிப்பெண் குறைவு மற்றும் சில தேவையற்ற செயல்கள் போன்றவை ஏற்படலாம். எனவே கவனத்துடன் இருந்தால் பெற்றோர்கள் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் பெறுவதோடு அவர்களுடைய குணநலம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். இந்த தருணத்தில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட மகிழ்ச்சியாக மாறும் தருணமாக அமையும்.